அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் பூலாத்தூர் ஊராட்சியில் வைகை எவரெஸ்ட் குழு உறுப்பினராக இருக்கேன். நாங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னாடி காளான் வளர்ப்பு பயிற்சிக்கு வந்து போயிருந்தோம். கொடைக்கானல் வட்டார அலுவலகத்தின் மூலமாக பயிற்சிக்கு போயிருந்தோம். அங்கே வந்து காளான் எப்படி வளர்க்கணும், அதோட மதிப்பு கூட்டுதல், வேல்யூ அடிஷன் பற்றி ரொம்ப அழகாக சொன்னாங்க. எங்களுக்கு அதில் ரொம்ப ஆர்வம் இருந்ததுனால காளான் விதை தொகுப்பு அமைப்பு அமைப்பதற்கு மா மாவட்ட ஆட்சித்தலைவரோட அறிவுறுத்தல் படி, திட்ட இயக்குனரோட வழிகாட்டுதலின் படி எங்கள் பூலாத்தூர் ஊராட்சியில் பிஎல்எஃப் கட்டடத்தில் வி விபிஆர்சியில் மேல் தளத்தில் வந்து ஒரு லேப் அமைச்சு கொடுத்தாங்க. அதில் வந்து மார்க்கெட்டிங், விதை வைப்பு அறை, விற்பனை, மார்க்கெட்டிங் எல்லாம் எப்படி பண்ணுறது, அந்த கைட்லைன்ஸ் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. பூலாத்தூர் ஊராட்சியில் காளான் விதை வைப்பு தொகுப்பு அமைப்பதற்கு முதல் நிதி நிதியாக பத்து லட்சம் வந்து ஒதுக்குனாங்க. அதில் முதல் தவணையாக ஐம்பது சதவீதமும் எங்களோட களப்பயண எங்களை எங்களுக்கு வந்து அஞ்சு நாள் பயிற்சி கொடுத்தாங்க. அந்த அஞ்சு நாள் பயிற்சிக்கும் களப்பயணத்துக்கும் நாற்பத்தஞ்சாயிரம் ஒதுக்குனதாக சொன்னாங்க. இதில் வந்து நாங்கள் தோ அரசு தோட்டக்கலை க கல்லூரி பெரியகுளம் வந்து களப்பயணமாக போயிருந்தோம். அங்கே ஆய்வகத்தில் வந்து ரொம்ப ஈஸியாக எங்களுக்கு புரிகிற மாதிரி நல்லா அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. அதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் என்ன, எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த மிஷினை பற்றிலாம் எங்களுக்கு ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாகவும் இருந்தது. அந்த அதனோட விளைவாக எங்கள் பிஎல்எஃப்லேயும் விபிஆர்சி கட்டடத்தின் மேல் தளத்தில் எங்களுக்கு வந்து காளான் விதை வைப்பு தொகுப்பு அறை வந்து அமைச்சு ஆய்வகம் அமைச்சு கொடுத்தாங்க.